ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய மாதம், அதாவது ஆங்கில மாதத்தினுடைய ஆறாவது மாதமாக இருக்கிற ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, அதுவும் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி, கன்னிராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. இந்த டைமில் வந்து ஒரு சுமாரான அனுகூலங்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இப்படி நம்மளுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் தங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை வந்து அதிகரிக்கத்தான் செய்வாங்க. அதனால் கவலைப்படாதீங்க. ஸோ இதுக்காக உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நிறைய வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. இந்த டைமில் உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுப்பார். அதனால் கன்னிராசினியர்கள் துணிந்து நீங்கள் எதை வேணால் செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரு வேலை விஷயமா நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வரைக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்காம போயிருக்கும். நிறைய இடங்களில் உங்களுக்கு வந்து நிராகரிப்பு நடந்திருக்கும், அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அதிலெல்லாம் நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலே நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டைமில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள் நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தாங்க கொடுக்க போகுது. சின்ன சின்னதாக, அதாவது சொல்லுவாங்களே, தொட்டதெல்லாம் வந்து பொன்னாக போகுது, தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு. அதே தான், அவ்வளவு தான், அவ்வளவு சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதுவும் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைத்துறையில் தான் மிகப்பெரிய வெற்றிகள் வந்து இருக்க போகுது. ஸோ ஆறாம் தேதிக்கு அப்புறமா யாரெல்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு பெரிய கம்பெனியில் எனக்கு இன்டர்வியூ வந்திருக்கு, அதை நான் போய் அட்டன் பண்ணலாமா வேணாமா, அதுக்கு நான் தகுதியானவங்களா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. என்ன வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ ஆறாம் தேதிக்கு அப்புறமா சட்டுப்புட்டுன்னு கிளம்பிருங்க. ஏன்னா உங்களுக்கு அங்கே வேலை ரெடியாக இருக்க போகுது, எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஒரு வேலையில் இருக்கீங்க, இல்லை வேறு ஒரு வேலைக்கு நான் போகலாமா, இந்த வேலையை விடலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு தான் வெற்றிகளானது கிடைக்க போகுது. ஏன்னா வேலையில் வெற்றி தரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிரகம், அதாவது ராசி அதிபதி வந்து தயாராக இருக்கிறாரு. அதனால் நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ வந்து கவலைப்படாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதத்தில் ஏழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா செவ்வாய், அவங்க செவ்வாய் வந்து பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. ஸோ செவ்வாயினுடைய அங்கார யோகம் அப்படின்றது அதிகரிக்க போகுது. அதனால் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் செவ்வாய் வந்து கேது பன்னிரெண்டாவது வீட்லேயும் இருக்கிறதுனால கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகளை வந்து கொடுப்பாரு தாங்க. செலவுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் இருக்காது, ஒரு மிதமானதாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் செலவு எப்படி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து பார்த்து பண்ணணும். தேவைக்காக வந்து செலவு பண்ணுங்கள், அனாவசிய செலவுகளை வந்து பண்ணாதீங்க. அத்தியாவசியத்துக்காக வந்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா பண வருமானம் வந்து உங்களுக்கு அதிகமாகலாம் ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை, மிதமானதாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சமாளிச்சாகணும் இந்த மாதத்தை. செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், யார் ஒருவருக்கு கன்னிராசி இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து பணிபுரியக்கூடியவராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வேலையில் சிறப்பாக இருப்பாங்க. அதாவது உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு பலன் வந்து இருக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ பெரிய அளவுல பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா கடினமான தேர்வுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எதுவும் ஜூன் மாதத்தில் வருது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே குரு உங்களுக்கு பத்தாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. அதனால் இவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையும் அனுபவத்தையும் அதிகரித்து கொடுப்பார். ஸோ திறமையும் அனுபவத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்களே வந்து அதில் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த டைமில் உங்களுடைய கடமைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கடமை இருக்குது. அவங்கவுங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க கண்டிப்பாக வந்து செஞ்சு தான் ஆகணும். அது மாதிரி கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கு உங்களுக்கான அங்கீகாரம் அதிகமாகவே கிடைக்கும். மதிப்பு, மரியாதை இப்படி எல்லாமே வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த டைமில் உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் வியாழன் தான். இவர் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்லேயும் சனி பகவான் ஏழாவது வீட்லேயும் வந்து இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு நீண்ட கால வணிக திட்டங்கள் வெற்றியடைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதை இப்போ நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி இருக்குது. அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளானது இருக்கத்தான் செய்யும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், சமாளிச்சுக்கோங்க. பதினோராவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து இருக்கிறதுனால கல்வியில் ஒரு சில தடைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும். கல்வி பயிலக்கூடியவர்கள் உயர்கல்விக்காக ஏதாவது எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். கல்வியில் நிறைய தடைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த டைமில் குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும். குரு பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டாவது வீட்டில் மற்றும் நான்காவது வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம்.
ரெண்டாம் இடத்துல குடும்ப உறவுகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு வலுவடைய ஆரம்பிக்கும். குருவினுடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை தானே கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை குடும்பத்தில் விழறதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு, அன்பம், நெருக்கம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பெறுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் அனுபவிக்காமல் இருந்திருந்தாலுமே கூட இனி அதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் உறவு அப்படின்றது யாராவது இருக்கீங்க அப்படின்னா அந்த காதல் உறவில் பதினொன்றாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஐந்தாவது வீட்டில் செவ்வாயினுடைய பார்வையை பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய காதல் வாழ்க்கையில் மன அழுத்தம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ காதல் வாழ்க்கையில் மன அழுத்தங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ப்ராப்ளம் ஏற்படலாம், சண்டை சச்சரவுகள் அதிகமாகலாம், பிரிவுகளை கூட சந்திக்கலாம். அதனால் எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது காதலாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடாது. அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுத்துடும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா செவ்வாய் கேதுவோட பன்னிரெண்டாவது வீட்டில் இந்த டைம் இருக்கிறதுனால தாம்பத்திய உறவுலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கட்டாயமாக இருக்கும். நிறைய டென்ஷன் எல்லாம் ஏற்படும். ஸோ ஒருவருக்கொருவர் கண்டிப்பாக வந்து நேரத்தை செலவீடு செய்ய முடியாமல் கூட கவலைப்படுவீங்க. ஸோ அந்யோன்யம் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இதனாலவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ இல்லற வாழ்க்கை பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கணும். அதே போல் இந்த ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். ஸோ வருமானத்துக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக நீங்கள் கவனத்தை வந்து செலுத்தணும். இந்த டைமில் உங்களுடைய மாதத்துக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பதினோராவது வீட்டுக்கு வந்து போவார். அதாவது ஜூன் மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய விஷயம் இது. ஜூன் மாதத்தினுடைய இறுதியில் புதன் வந்து மாறக்கூடிய நேரத்தில் இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் வந்து செய்வாங்க. ஸோ ஆரோக்கியம் அது வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகளோடு இருந்தாலுமே கூட இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே நீங்களும் அதற்குரிய முயற்சிகளை எடுக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் வந்து அக்கறை வந்து கண்டிப்பாக வந்து காட்டியே ஆகணும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் ஒவ்வொருவருமே இந்த மாதத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா நமக்கு கிரகமைப்புகளும் வந்து சரியாக இருக்குது, அவங்களும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அதற்குரிய சப்போர்ட்டை நாமளும் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சரி பண்ண முடியும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து கிரகமைப்புகளே வந்து பண்ணிடும், நாம் ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நாமளும் அதற்கான முயற்சிகளை வந்து சரிபாதியை எடுத்துக்கிட்டு செய்யணும். அப்போ தான் நமக்கான பலன்களை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு பல வகைகளிலும் வருமானம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்குது. இருந்தாலுமே கூட செலவுகளும் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு புதன்கிழமையில் சுக்லபட்சத்தின் பொழுது நல்ல ஒரு தரமான மரகத ரத்தினத்தை நீங்கள் வாங்கி அது உங்களுடைய சுண்டு விரலில் வந்து போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது. ஸோ இந்த பரிகாரத்தை எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னு தெரியாது. அதனால் புதன்கிழமைகளில் விநாயகரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யாது உங்களுக்கு ரொம்பவே எளிமையான பரிகாரமாக இருக்கும். கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தையாவது நீங்கள் செய்து பாருங்கள். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான விஷயங்களை கட்டாயமாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விநாயகர் பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் அனைத்தும் சிறப்பாக இருக்க தொடர்ந்து விநாயகர் வழிபாடை புதன்கிழமைகளில் செய்துக்கோங்க. இந்த பதிவு போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.